வணக்கம். சிந்து நதிக்குள்ள நீரின் ஓட்டத்தை தடுக்கும் எந்த ஒரு செயலையும் யுத்தமாகவே பார்ப்போம். ஒரு யுத்த அறிவிப்பாகவே அதை பார்ப்போம். அந்த ஒரு செயலுக்கான பதிலாக பாகிஸ்தான் செய்வது அணு ஆயுத தாக்குதலாகவே இருக்கும். நாங்கள் அணு ஆயுதம் பயன்படுத்த தயங்க மாட்டோம். சிந்து நதிநீரின் ஓட்டத்தை தடுக்கும் இந்தியாவின் எந்த ஒரு செயலுக்கும் அதுவே பதிலாக இருக்கும் என்று கடந்த சில நாட்களாகவே பாகிஸ்தான் வீம்பு பேசி வருவது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் செய்ய முடிந்தால் செய்து கொள் என்று சொல்லிக்கொண்டு இந்தியா இதோ அந்த நீரின் ஓட்டத்தை தடுத்திருக்கிறது. அந்த அளவுக்கு தைரியம் இருந்தால் அணு ஆயுதத்தை எடுத்துப்பார் என்றுதான் இந்தியா சொல்லியிருக்கிறது. நேரடியாகவே பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரின் ஓட்டத்தை இந்தியா தடுத்து வைத்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள ராம்பனில் இருக்கும் பகலிகார் அணையை இந்தியா இப்போது மூடியிருக்கிறது. சிந்துவின் துணை நதியான செனாப் நதியின் ஆற்றின் மேல் இந்தியா கட்டிய அணைதான் இந்த பகலிகர் அணையாகும். பகலிகர் நீர்மின் அழுத்த திட்டத்தில் இருந்து பாகிஸ்தானுக்கு நீர் செல்வதை தற்போது இந்தியா தடுத்து வைத்திருக்கிறது. இதே மாதிரியான நடவடிக்கையை ஜோலமாற்றின் முக்கிய கிளை நதியான நீலமாற்றில் கட்டப்பட்டிருக்கும் கிஷன்கங்கா அணையிலும் எடுப்போம் என்று தற்போது செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நாட்டின் பிரபலமான அறிவாளிகளாகவும் திறமையாளர்களாகவும் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொறியாளர்களை இந்தியா இப்போது அந்த பகுதிக்கு அனுப்பியுள்ளது. விஷயம் வேறொன்றுமல்ல, இன்னும் அதிகமான அணைகள் கட்டப்பட வேண்டும், அதற்காகத்தான். அதேபோல் பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை எந்தெந்த வழியில் திருப்பிவிட முடியும், எப்படி அந்த நீரை இந்தியா பயன்படுத்திக் கொள்ள முடியும், பாகிஸ்தானை எப்படி சிரமப்படுத்த முடியும் போன்ற விஷயங்களை குறித்து ஆராய வேண்டும். அதைத்தான் இந்தியா நோக்குகிறது. இதில் எந்த விதமான மனித உரிமை மீறலும் இல்லை நம்மை பொறுத்தவரை. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு இனிமேல் ஒரு துளி நீரும் கொடுக்க மாட்டோம் என்று இந்தியா சொல்லவில்லை. இந்தியாவின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு இந்தியாவின் ஆலோசனைகளுக்கு அமைவாக ஐம்புலன்களையும் அடக்கிக் கொண்டு இந்தியா முன்பாக பாகிஸ்தான் வந்து நிற்க வேண்டும். இதுவரை நாம் பயன்படுத்தாத ஒரு வழியை இப்போது இந்தியா தேர்ந்தெடுத்துள்ளது. அதை பாகிஸ்தான் மக்களின் நிலைமை என்னவாகும் என்பது நமக்கு தெரியாது என்றோ அல்லது அவர்கள் மீது இரக்கம் இல்லாததாலோ அவ்வாறு செய்யவில்லை. இந்தியாவின் முன் வேறு வழி இல்லாததால் தான் இப்போது இந்த கடுமையான முடிவை எடுத்துள்ளது பாரதம். பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக இந்த அளவு வன்மத்தோடு செயல்படுவதற்கு இந்தியா அப்படி என்னதான் செய்தது? இந்தியா சொந்த வேலையை பார்த்து கொண்டு முன்னேறுகிறது. நமது பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்தி நாட்டின் வளர்ச்சி பணிகளை நடத்தி சாலைகள், ரயில்வே கட்டமைப்புகள், புதிய பாதைகள் அனைத்தையும் கொண்டு வந்திருக்கிறோம். வெளிநாடுகளில் இருந்து அதிக முதலீடுகளை இங்கு கொண்டு வர முயற்சி செய்கிறோம். நாட்டை வளர்ச்சியடைய செய்கிறோம். ஒரு பெரிய பொருளாதார சக்தியாக மாற முயல்கிறோம். தெளிவான ஒரு பார்வையை முன்வைத்து தெளிவான ஒரு இலக்கை நோக்கி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நமது நாட்டை ஒரு வளர்ந்த நாடாக அறிவிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறோம். ஆனால் ஜம்மு காஷ்மீரின் பெயரால் இந்தியாவில் தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்படுத்துவது பாகிஸ்தான் தான். ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் பல பகுதிகளை கைப்பற்றியே வைத்துள்ளது.
அவ்வாறு பாகிஸ்தான் கைப்பற்றி வைத்துள்ள காஷ்மீர் பகுதியில் பட்டினி என்று சொன்னால் கொடுமையான பட்டினியும் வறுமையும் இருக்கிறது. அங்கு அங்கு நடைபெறும் பயங்கரவாத செயல்கள், அரசுக்கு எதிரான போராட்டங்கள், பொதுமக்கள் கிளர்ச்சி, சீன தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் கொல்லப்படுவது, அதையெல்லாம் தடுக்க பாகிஸ்தானால் முடியவில்லை. அந்த பகுதியை ஒரு வளமிக்க பகுதியாக மாற்ற முடியவில்லை பாக்கிகளால். இருந்தும் அவர்கள் இந்தியா வசமுள்ள காஷ்மீரும் வேண்டுமென்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். அதற்காகவே பயங்கரவாதத்தை வளர்த்து கொண்டே வருகிறார்கள். இந்தியா வசமுள்ள காஷ்மீரில் மிக பெரும் அளவில் வளர்ச்சி ஏற்பட்டு வருகிறது. மக்கள் அமைதியாக வாழ ஆரம்பித்துள்ளார்கள். அதில் இடையூறு செய்ய துடிக்கிறார்கள் பாகிஸ்தானிகள். அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? அவர்கள் அவ்வாறு தொடங்கி எத்தனை காலம் ஆகிவிட்டது? எத்தனை காலம்தான் இந்தியா அதை பொறுத்து கொண்டிருக்கும்? சட்டப்படி பார்த்தால் காஷ்மீரில் ஒரு சதுர அடி நிலத்திற்கு கூட பாகிஸ்தான் உரிமை கோர முடியாது என்பதை இந்த உலகமே அறியும். காஷ்மீரின் அரசராக இருந்த ஹரிசிங் ராஜா இந்தியாவுடன் காஷ்மீரை இணைக்கத்தான் முடிவு செய்தார். ஜவஹர்லால் நேரு ஆட்சி செய்த காலம் அது. அப்போது மோடி இருந்திருக்கவில்லை, பாஜக இருந்திருக்கவில்லை, சங் பரிவார் இருந்திருக்கவில்லை. எனவே இன்று நாடு ஒரு போர்ச்சூழலில் இருக்கிறது. இந்த நேரத்தில் அனைவரும் ஒற்றுமையாக எதிரியை எதிர்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் மோடி மீதும் பாஜக மீதும் உள்ள வன்மத்தின் காரணமாக இந்தியாவில் இருந்து கொண்டே இந்தியாவின் எதிரிகளான பயங்கரவாதிகளை ஆதரித்து பேசும் அந்த பயங்கரவாதிகளை விடவும் கேவலமான சில அடிப்படை அறிவில்லாத முட்டாள் அரசியல்வாதிகள் எல்லாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஜவஹர்லால் நேருவின் ஆட்சியில் தான் ஹரிசிங் ராஜா இந்தியாவில் இணைய முடிவு செய்தார். அப்போதுதான் பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கையின் மூலம் தற்போதைய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பிடித்து விடுகிறது. அந்த இணைப்பு நிறைவேறும் முன்பே இதெல்லாம் நடக்கிறது. ஆகவே நியாயமாக இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டிய இந்தியாவின் பகுதிதான் அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி. அதை அவர்கள் சட்டவிரோதமாக பல பதிற்றாண்டுகளாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் மீதமுள்ள பகுதிகளையும் அவர்களுக்கே வேண்டும் என்று கேட்கிறார்கள். எவ்வளவு காலம் இந்தியா பொறுக்க வேண்டும்? இந்தியாவின் எத்தனை தலைமுறைகள் அதை பொறுத்து கொண்டிருக்க வேண்டும்? எனவே இந்த பயங்கரவாதத்தை முற்றிலுமாக நிறுத்தியே ஆக வேண்டும். காஷ்மீர் பிரச்சனையும் எல்லை பிரச்சனையும் தீர்க்கப்பட வேண்டியது வேறொரு விஷயமாகும். ஆனால் பயங்கரவாதம் என்பது முற்றிலுமாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அதை முடிக்க வேண்டியது யார் பொறுப்பு? பெயர் அளவிலேனும் பாகிஸ்தான் ஒரு ஜனநாயக நாடுதான். அந்த நாட்டின் மக்களின் பொறுப்பல்லவா பயங்கரவாதத்தை தடுக்க வேண்டியது, தட்டி கேட்க வேண்டியது? அந்த நாட்டின் மக்கள் தெருவில் இறங்கி போராட வேண்டாமா இந்த பயங்கரவாத செயல்களை பாகிஸ்தான் நிறுத்த வேண்டும் என்று கூறி? அதற்கு அந்த நாட்டு மக்கள் தயாரில்லை என்றால் அந்த நாட்டு மக்களுக்கு எதிராக கடுமையான முடிவுகளை நாம் எடுக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். அது சார்ந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அவசியம் உருவாகும். அந்த நாட்டு மக்களுக்கு இந்திய மக்கள் மீது ஏவப்படும் பயங்கரவாதத்தின் மீது எந்த கவனமும் அக்கறையும் இல்லை எனும்போது இந்திய மக்கள் பாகிஸ்தான் மக்களுக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லைதான். அப்படியாகும்போது மக்களுக்கானதுதான் அரசாங்கம், மக்களால் தான் நாடு. எனவே இந்திய மக்கள் விரும்பாததை அரசு செய்யப்போவதில்லை.
இந்திய மக்களின் நலனுக்காக எதையும் இந்த அரசு செய்யும். அதனால் சிந்து நதி நீரை தடுப்பது எந்த விதத்திலும் மனித உரிமை மீறல் அல்ல. சிந்து நதி நீரில் இருந்து நீரின் ஓட்டத்தை தடுக்க இந்தியா முடிவெடுத்துள்ளது அங்குதான். பாகிஸ்தான் அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்று கூறியதே பயன்படுத்தட்டும் பார்ப்போம். இந்தியா உங்களுக்கு சவால் விட்டுக் கொண்டுதான் பக்கிகளே உங்கள் நாட்டுக்கு செல்லும் நீரின் ஓட்டத்தை ஒரு கட்டம் தடுத்துள்ளது. இப்போது உங்கள் நாட்டுக்குள் செல்லும் ஒரு நதியின் நீரையே நாங்கள் தடை செய்து விட்டோம். உங்களால் என்ன செய்ய முடியும்? நூற்று முப்பது அணு ஆயுதங்களை இந்தியாவை குறிவைத்து எங்கேயோ திருப்பி வைத்திருப்பதாக அல்லவா சொன்னீர்கள்? பயன்படுத்துங்கள். அணு ஆயுதம் என்பது பாதுகாப்பிற்கான ஒரு ஆயுதம் என்பது போல் ஆகிவிட்ட நிலையில் எக்காரணம் கொண்டும் அதை பயன்படுத்திவிடக் கூடாது என்று உலகமே சொல்லும் ஒரு ஆயுதத்தை பற்றி வாய் திறந்தால் அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்று பேசுவதில் இருந்தே நீங்கள் எவ்வளவு முட்டாள்கள் என்பது தெளிவாகிறது. அப்படிப்பட்டவர்கள் ஏன் ஐநாவில் சென்று நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், இந்தியா அடிக்க தயாராகிறது என்று நீலி கண்ணீர் வடித்துள்ளீர்கள்? அங்கும் சொல்லி இருக்கலாமே நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று. அங்கும் வீராப்பு பேசியிருக்கலாமே. இந்தியா எந்த நாட்டையும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. இந்தியா என்ற நாட்டை பிரித்து இரண்டாக மாற்ற வேண்டும், நாங்கள் இங்கு இருக்க முடியாது என்று சொல்லி சென்றவர்கள்தான் இப்போது பாகிஸ்தானில் இருக்கிறவர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்து விட்டதல்லவா? அதனால் நீங்கள் சாப்பிட்டு குடித்து வாழ்க்கையை நடத்துங்கள். மீண்டும் இதனால் இந்தியர்களை சீண்டிக் கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த பாகிஸ்தான் என்னும் நாடு இந்தியா வளரவே கூடாதென்று எண்ணுகிறது. இந்தியா நன்றாகவே இருக்கக்கூடாதென்றுதான் அவர்கள் விரும்புகிறார்கள். அதற்காகத்தான் இப்போது அவர்கள் சிறுபான்மைகள் மீது பாசம் காட்டுவது மாதிரியான நாடகங்களை செய்கிறார்கள். அது இங்குள்ளவர்களை ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ள வைப்பதற்காகத்தான் செய்கிறீர்கள் என்பது இந்தியர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் தான் நீங்கள் மதத்தை கேட்டு சுட்டிருந்தாலும் இந்த நாட்டில் உள்ள இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் என்று அனைவரும் ஒன்றாக பாகிஸ்தானை அழிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சிறுபான்மையினரை நேசிக்கவில்லை, அதெல்லாம் நாடகம் என்பது இங்குள்ள அறிவார்ந்த சிறுபான்மையினருக்கு தெரியும். அதனால் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டிய அவசியம் இப்போது ஏற்பட்டுள்ளது. அதை அந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் மக்கள் அனுபவிக்கும் மன அழுத்தத்தை அந்த மக்கள் அவர்களின் ஆட்சியாளர்களிடம் சொல்ல வேண்டும். இந்தியாவிற்கு எதிராக நடத்தப்படும் பயங்கரவாதத்தை நிறுத்த வேண்டும் என்று ஆட்சியாளர்களிடம் சொல்ல வேண்டும். இந்தியாவின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அமைதிக்கு முயற்சிக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். அதை அவர்கள் சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் நடவடிக்கை எந்த அளவு தீவிரமானதாக இருக்கும் என்பதை அந்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா எந்த எதிர்ப்பும் இல்லாமல் நம்முடைய நாட்டில் ஓடும் நதிகளை பாகிஸ்தானுக்குள் செல்ல அனுமதித்து வந்தது. அதை பலவிதமாக நாம் பயன்படுத்த முடியும். அணைகள் கட்டி நம்முடைய தேவைகளுக்கு பலவிதமாக அதை பயன்படுத்த முடியுமாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் எந்த தடையுமின்றி இயற்கையாக நடக்கும் அந்த ஒரு நிகழ்வை தடுக்காமல் இந்தியா அவர்களுக்கு வழங்கி வந்தது. பாகிஸ்தான் அந்த நீரை பயன்படுத்தியே வாழ்ந்து வருகிறது. அந்த நீரை வைத்துதான் அங்கு விவசாயம் செய்கிறார்கள். அது அவர்களது பொருளாதாரத்திற்கு மிகவும் உதவிகரமாக உள்ளது. இனிமேல் இந்தியா பொறுக்க முடியாது. ஒன்றுக்கு பிறகு ஒன்றாக இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் நடப்பதை நிறுத்தியே ஆக வேண்டும். பகல்காம் தாக்குதலை மட்டும் பார்க்கக்கூடாது.
எத்தனை வீரர்கள் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகளுடன் ஏற்பட்ட மோதலில் தொடர்ந்து உயிரிழக்கிறார்கள், வீரமரணம் அடைகிறார்கள். அதற்கு ஒரு முடிவு ஏற்பட வேண்டாமா? எனவே பயங்கரவாதத்தை அழித்தால் மட்டும்தான் உலகம் அமைதியாக இருக்க முடியும். போர் செய்து பாகிஸ்தானை கைப்பற்றியோ அங்குள்ள மக்களை கொன்று குவித்தோ அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று எந்த இந்தியரும் நினைப்பதில்லை. ஆனால் பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்காக யுத்தம் என்றால் யுத்தம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்றால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். அதற்காக நீரை தடுக்க வேண்டுமென்றால் அதையும் செய்வது சரிதான். நீரை தடுத்தால் என்னவெல்லாமோ செய்வோம் என்றார்களே பாகிஸ்தானிகள். இப்போது அவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாமா? இந்தியா இப்போது அந்த அணையை தடுத்து விட்டதே. அவர்கள் அணு ஆயுதங்கள் நூற்று முப்பது எண்ணிக்கை எங்கோ திருப்பி வைத்திருக்கிறார்கள் அல்லவா? எடுக்கட்டும். அதற்கும் மேலாக இந்தியா அதிகமான என்ஜினியர்களை அங்கு இப்போது அனுப்பியிருக்கிறது. கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி செய்திருக்கிறது பாரதம். இந்த மாதிரியான சவால்களை முன்வைத்து பாகிஸ்தானில் சிலரை ஏமாற்றி கைதட்டு பெற்று மகிழ்ச்சி அடையலாம் அங்குள்ள ஆட்சியாளர்களும் இராணுவத்தினரும். ஆனால் உண்மையை எதிர்கொள்கையில் அதன் கடினம் என்னவென்பதை அவர்கள் உணர்வார்கள். இனித்தான் பாகிஸ்தான் அனுபவிக்கப் போகிறது என்பதுதான் உண்மை நிலவரமாகும்.